Hello all, welcome back to T N Job Seekers. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க் டச் பண்ணிங்கன்னா நீங்கள் நம்ம வெப்சைட் டிஎன் ஜாப் சீக்கர்ஸ்குள்ளார வந்துடலாம். ஸோ இன்றைக்கி நம்ம அப்ளை பண்ண போகிற போஸ்ட் பார்த்தீங்கன்னா டீம் மேனேஜர்ஸ் அண்ட் எக்ஸிக்யூட்டிவ்ஸ்னு சொல்லிட்டு ரெண்டு ஜாப் வேகன்சிஸ் வந்து விட்டுருக்காங்க. விட்டுருக்க இடம் பார்த்தீங்கன்னா COGNIZANT. ரெண்டுமே வந்து hundred percent work from home job தான். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே ஒரு ஃப்ரெஷர்ஸ் வந்து ஒரு மந்த்துக்கு twenty nine thousand one thirty rupees வாங்குவீங்க. ரொம்ப ரொம்ப நல்ல சேலரி. ஸோ யாருமே இந்த வாய்ப்பை தவற விடாமல் எல்லாருமே இந்த வீடியோ பார்த்து முடிச்ச உடனே அப்ளை பண்ணிடுங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்க்ரால் டவுன் பண்ணிங்கன்னா COGNIZANT பற்றி பிரீஃபான இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குது, இது எதை பேஸ் பண்ண கார்பரேஷன் கம்பெனி, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ அதை நீங்கள் ரீட் அவுட் பண்ணிக்கலாம். அண்ட் பிக்சர் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஃபீஸ் எக்ஸ்பீரியன்ஸ்னு தேவையில்லை, ஃப்ரெஷர்ஸ் வந்து எலிஜிபிள் தான். நீங்கள் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப்ல இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒய்ஃபை அலவன்ஸ் வந்து மந்த்லி மந்த்லி ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. பேட்சும் ஸ்பெசிஃபிக்காக மென்ஷன் பண்ணல. இதுமாரி வாய்ப்பு உங்களுக்கு திரும்ப வருமானு தெரியல. ஏன்னா விட்டுருக்க இடம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்ல இடம். And salary and job security எல்லாமே இருக்குது. எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் அண்ட் பர்க்ஸ் இருக்குது. ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா, அப்ளிகேஷன் ப்ராசஸ் எல்லாமே வந்து கவர் பண்ணியிருப்பேன், ஸ்டெப் பை ஸ்டெப் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு புரியாமல் போக சான்சஸ் இருக்கும். அண்ட் இந்த ஜாப்க்கு லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா sixth September twenty twenty four வந்து விட்டுருக்காங்க. அண்ட் டிஸ்க்ளைமர்லாம் வந்து ரீட் பண்ணிக்கோங்க. யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எல்லாத்தோட லிங்க்கும் நான் ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜாப் ரிலேட்டட் இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து இன்ஸ்டாகிராம்லையும் வெப்சைட்லையும் வரும். ஸோ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் மெயில் பண்ணிக்கலாம். அண்ட் நோட்டீஸ் பார்த்துடலாம். Name of the organisation Cognizant, advertisement number ஸ்பெசிஃபிக்காக மென்ஷன் பண்ணல. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா ரெண்டு டீம் மேனேஜர்ஸ், அதுக்கப்புறம் எக்ஸிக்யூட்டிவ். ரெண்டுமே வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் தான். ஜாப் கேட்டகரி வந்து பிரைவேட் செக்டார் தான். அதனால தான் ஃபீஸ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் எல்லாருமே வந்து தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவே கவர்மெண்ட் ஜாப்னா கூட நீங்கள் வந்து ஃபீஸ் கட்டணும். பட் பிரைவேட் ஜாப்ல வந்து அப்படி கிடையாது. அதனால தான் நம்ம நம்ம சேனலில் வந்து மோஸ்ட்லி வந்து பிரைவேட் ஜாப்ஸாக வந்து போடுறோம். அண்ட் பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் பார்த்தீங்கன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான். Selection process online and offline ரெண்டுத்துலையுமே இருக்கும். Commencement of online application already start பண்ணிட்டாங்க. லாஸ்ட் டேட் வந்து சிக்ஸ்த் செப்டம்பர். கிட்டத்தட்ட ஒன் மந்த் கிட்ட சாலிடாக இருக்குது. டைம் இருக்குன்னு நீங்கள் வந்து விடாமல் ரெஸ்பான்சிபிளாக அந்த வீடியோ பார்த்து முடிச்ச உடனே அப்ளை பண்ணிடுங்க. அண்ட் டே ஷிஃப்ட் ஜாப் தான். Roles and responsibilities of team manager first எக்ஸிக்யூட்டிவ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது எல்லாத்தையும் ரீட் அவுட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் கஸ்டமர் அக்கௌண்ட்ஸ் எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணணும். இது எதுவுமே எனக்கு புரியலனாலும் பரவாயில்ல, நீங்கள் அப்ளை பண்ணுங்க. உங்களுக்கு ஆன் ஜாப் ட்ரைனிங் கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஒர்க் பண்ண போறீங்க. பட் அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஜஸ்ட் இதெல்லாம் ரீட் அவுட் பண்ணிக்கோங்க. டீம் மேனேஜர்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட் சாட் சப்போர்ட் மட்டும் தான் நீங்கள் பண்ண போறீங்க. அதுக்கு நேம் மட்டும் தான் டீம் மேனேஜர். பட் மற்றபடி இந்த கஸ்டமர் சர்வீஸ் மாதிரி தான். இது எல்லாமே வந்து ரீட் அவுட் பண்ணிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்க. Name of the post and number of வேகன்சிஸ்ல various vacancies இருக்கு. டீம் மேனேஜர்ஸ் அண்ட் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் ரெண்டுத்துக்குமே. And pay scale twenty two thousand five ஹண்ட்ரட்லேருந்து twenty nine thousand one thirty rupees வரைக்கும் அப்ராக்சிமேட்டாக வாங்குவீங்க. உங்கள் ஸ்கில்ஸ் அண்ட் எக்ஸ்பர்டீஸ் பொறுத்து இந்த சேலரி வந்து இன்க்ரீஸும் ஆகலாம், டிக்ரீஸும் ஆகலாம். ஸோ அதனால ஒரு ப்ராப்பரான ரெஸ்யூமே வந்து அட்டாச் பண்ணிடுங்க. எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா பார்த்தீங்கன்னா any graduate in any stream இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு ஜாபுக்குமே வந்து எல்லாருமே எலிஜிபிள் தான். Freshers and experience candidate eligible தான். எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அடிஷனல் அட்வான்டேஜ். பேட்சும் ஸ்பெசிஃபிக்காக மென்ஷன் பண்ணல. இதுக்கு நாலேஜ் அண்ட் ஸ்கில்ஸ் பார்த்தீங்கன்னா email marketing, tech, social media marketing, online ஒரு digital marketing, order management, order to cash, customer service skill, able to process claims, able to respond data request, good verbal and written communication skills, strong familiarity with Google products, Problem solver and flexible to ஒர்க்னு சொல்லிட்டு எல்லாமே சிம்பிளான பேசிக் ஸ்கில்ஸ் தான் இருக்குது. இது எல்லாருக்குமே நமக்கு வந்து தெரியும். ஸோ அதை பற்றி கவலைப்படாமல் கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. ஏஜ் லிமிட் எயிட்டீன் இயர்ஸ்க்கு மேலே உள்ள எல்லாருமே எலிஜிபிள் தான். செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து உங்கள் ரெஸ்யூமே பார்த்து short லிஸ்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அசஸ்மெண்ட், ரிட்டன் டெஸ்ட் இருக்கும். அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் டெலிஃபோனிக் ஒரு ஃபீல்ட் இன்டர்வியூ இருக்கும். இது ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாபுங்கிறதுனால உங்களுக்கு ஃபீல்ட் இன்டர்வியூ இருக்க வாய்ப்பு இல்லை. மோஸ்ட்லி ஆன்லைனில் டெலிஃபோனிக் இன்டர்வியூ தான் இருக்கும். ஜூம் மீட்டிங் மாதிரி கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த டயத்தில் மட்டும் நீங்கள் COGNIZANT பற்றி ஒரு பிரீஃபான இன்ட்ரோடக்ஷன் மாதிரி நீங்கள் படிச்சுக்கோங்க, ஆன்சர்லாம் வந்து சொல்கிறதுக்கு. ஸோ உங்களோட ரெஸ்யூமே தான் ரொம்ப முக்கியம். ஸோ ப்ராப்பரான ஏடிஎல் ரெஸ்யூமே வந்து ஒன் பேஜில் வந்து நீங்கள் ஆட் பண்ணி நீங்கள் வந்து சப்மிட் பண்ணுங்க. உங்களுக்கு ரெஸ்யூமே மேக் பண்ணுறதுல டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. ரெஸ்யூமே எந்த அளவுக்கு கமெண்ட் அதிகமாக வருதோ நான் ரெஸ்யூமே வந்து வீடியோ மேக் பண்ணி போடுறேன். அப்ளிகேஷன் ஃபீஸ், எக்ஸாம் ஃபீஸ்னு ஒன் ருபி கூட எந்த கேட்டகரிக்குமே கிடையாது. இந்த ஜாப்க்கு இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா இந்த சிக்ஸ் ஸ்டெப்ஸை கோ த்ரூ பண்ணிக்கோங்க. காக்னிஷன்டோட கெரியர் பேஜ் வந்து நான் கொடுத்துருக்கேன். உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்கான ஜாப் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறதுனால பண்ணலாம். நான் கொடுத்துருக்க டேரக்ட் லிங்க்ல அப்ளை பண்ணுறதுனால பண்ணலாம். எல்லாமே உங்களோட ப்ரிஃபரன்ஸ் தான். அண்ட் இதுக்கு closure of registration of application பார்த்தீங்கன்னா sixth September twenty twenty four. சாலிடாக ஒன் மந்த் டைம் இருக்குது. அதுக்குள்ளார அப்ளை பண்ணிடுங்க. அண்ட் நம்ம சேனல் பேஜ் எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பார்ட் டைம் ஜாப்க்கு இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா பார்ட் டைம்னு கமெண்ட் பண்ணிட்டு உங்களோட ரெஸ்யூமே வந்து மெயிலில் அட்டாச் பண்ணிடுங்க. ஸோ வெப்சைட்டோட கீழே வந்துட்டீங்கன்னா "Your links will be prepared within thirty seconds" இருக்குல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. தேர்ட்டி செகண்ட்ஸ் டைம் ரன் ஆகும். அதுக்கப்புறம் காக்னிஷன்டோட அஃபிஷியல் வெப்சைட்குள்ளார நம்ம போயிடலாம். ஃபஸ்ட்டு இந்த லிங்க் ஒன் இருக்குல்லையா, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. வெப்சைட்குள்ளார டேரெக்டாக போகும். So careers dot Cognizant dot காம்குள்ளார வந்தாச்சு. இது வந்து அஃபிஷியல் வெப்சைட் தான். நம்ம இன்னைக்கு அப்ளை பண்ண போகிற போஸ்ட் பார்த்தீங்கன்னா process executive data. First key job details எல்லாமே கொடுத்துருக்காங்க. Category, employment type, job I D, எப்போ பப்ளிஷ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையும் ரீட் அவுட் பண்ணிக்கோங்க. குவாலிஃபிகேஷன், பிசினஸ் கஸ்டமர்னு சொல்லிட்டு இந்த ஜாப் டிஸ்கிரிப்ஷன்லாம் உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா ரீட் அவுட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாட்டி இந்த அப்ளை now button இருக்கு இல்லையா, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அகைன் வெப்சைட் ரீடைரக்ட் ஆகி போயிருக்கு. ஸோ ப்ரைவசி நோட்டீஸ் வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஐ கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் வந்து லாகின் பண்ணணும். நீங்கள் ஆல்ரெடி நம்ம டிஎன் ஜாப் சீக்கர்ஸில் பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா உங்களோட லாகின் ஐடி, பாஸ்வேர்ட் போட்டுக்கோங்க. இந்த வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா நீங்கள் நியூ யூசரில் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து உங்களோட யூசர் நேம் செலக்ட் பண்ணிட்டு பாஸ்வேர்ட் ரெண்டு வாட்டி டைப் பண்ணிட்டு உங்களோட அஃபிஷியல் இமெயில் அட்ரஸ் ரெண்டு வாட்டி கொடுத்துட்டு ரெஜிஸ்டர் கொடுத்துட்டீங்கன்னா ரெஜிஸ்டர் பண்ணிடுவீங்க. அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுற போர்ட்டல் ஓப்பன் ஆகிடும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே உங்க ரெஸ்யூமே வந்து ப்ராப்பராக பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வந்து இந்த இத்தனை எம்பிக்குள்ளார நீங்கள் அட்டாச் பண்ணணும். ஸோ ரெஸ்யூமே ரொம்ப முக்கியம். உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா ரெஸ்யூமே கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட first name, last name, mobile number, அதுக்கப்புறம் அட்ரஸ், எக்ஸ்பீரியன்ஸ் எவ்வளோ, ஃப்ரெஷர்ஸாக இருக்கீங்களா, உங்களோட நோட்டீஸ் பீரியட் எவ்வளோ, இந்த ஜாப் எப்படி உங்களுக்கு தெரியும்னு கேட்டாங்கன்னா நீங்கள் ஆன்லைன் சோஷியல் மீடியான்னு போட்டு நம்ம சேனலே போட்டுடலாம். அண்ட் ஃபர்தர் கொஸ்டின்ஸ் எல்லாம் இருக்கும். அது எல்லாத்தையுமே ரீட் அவுட் பண்ணிட்டு ஆன்சர் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் வந்து ரீட் அவுட் பண்ணிட்டு எல்லாமே கரெக்டாக நம்ம கொடுத்துருக்கோமான்னு செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணிடுங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட் ஆயிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு இமெயிலில் வந்து கன்ஃபர்மேஷன் மெயில் வந்துடும். அதுலேருந்து ஜஸ்ட் நீங்கள் ஃபாலோ அப் மட்டும் பண்ணிக்கோங்க. ஒரு நாளைக்கு ஒரு அட்லீஸ்ட் ஃபோர் டைம்ஸ் மட்டும் மார்னிங், ஆஃப்டர்நூன், ஈவினிங், நைட்டுன்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. சைட் பை சைடு உங்களோட கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸையும் டெவலப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த லிங்க் டூ இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. சேம் போர்ட்டல் வந்தாச்சு. டீம் மேனேஜர் ஜாப் தான். கீ ஜாப் டீடைல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஜாப் நம்பர், டிராவல் ரெக்வயர்டா இல்லையான்னு சொல்லிட்டு, ஃபுல் டைம் ஜாப், எப்போ பப்ளிஷ் பண்ணது, லொகேஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அண்ட் கிராஜுவேஷன், பிசினஸ் மேனேஜ்மெண்ட்னு சொல்லிட்டு இந்த ஜாப் கேட்டகரி டிஸ்கிரிப்ஷன் எல்லாமே இருக்கு. உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா ரீட் அவுட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாட்டி இந்த அப்ளை now button click பண்ணிக்கோங்க.
அகைன் சேம் மாதிரி வந்துருச்சு. ஸோ உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்ட் போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கோங்க. எக்ஸிஸ்டிங் யூசராக இருந்துச்சுன்னா நீங்கள் நியூ யூசர்னா கிளிக் பண்ணிக்கோங்க, நியூ யூசர் பட்டன். அதுக்கப்புறம் உங்களோட யூசர் நேம், ரெண்டு வாட்டி பாஸ்வேர்டு, அஃபிஷியல் இமெயில் அட்ரஸ் கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா சேம் மெத்தட் தான். ரெஸ்யூமே அட்டாச் பண்ணி உங்களோட டீடைல்ஸ் இன்ஃபர்மேஷன்லாம் வந்து நீங்கள் கொடுத்துருங்க. எல்லாமே கொடுத்ததுக்கப்புறம் ஒன்ஸ் ஆர் டைம் ட்வைஸ் வந்து ரீட் அவுட் பண்ணிட்டு நம்ம கரெக்டாக அப்ளை பண்ணிருக்கோமா இல்லையான்னு செக் பண்ணிட்டு அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட் ஆயிடும். அண்ட் உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் மெயில் வந்துடும். அதுலேருந்து ஜஸ்ட் நீங்கள் ஃபாலோ அப் மட்டும் பண்ணாலே போதும். ரொம்ப ரொம்ப சிம்பிள் மெத்தட் தான். அண்ட் முக்கியமாக நீங்கள் ஒரு வேலை தேடுறீங்க, ஒரு ஜாப் சீக்கராக இருந்தீங்கன்னா இன்டீட், நாக்ரி, லிங்க்டின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே ஒரு அக்கௌண்ட் வந்து நீங்கள் கிரியேட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம ஒரு ஜாப் மட்டும் அப்ளை பண்ண போகிறதுல நிறைய வேலைக்கு வந்து அப்ளை பண்ணுவோம். ஸோ நீங்கள் வந்து டைம் கன்சியூமிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா நீங்கள் அதிலலாம் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணிட்டீங்கன்னா ஜஸ்ட் நீங்கள் உங்களோட லிங்க்டின் ஐடி மட்டும் கொடுத்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே அதிலே பார்த்துப்பாங்க. உங்களுக்கு ஒவ்வொரு அப்ளிகேஷனுக்கும் ஒரு ten minutes fifteen minutes time எடுக்காது. So just one or two மினிட்ஸ்ல வந்து நீங்கள் அப்ளை பண்ணி முடிச்சிடலாம். ஸோ அந்த ஸ்டெப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட லைக் பண்ணி உங்களோட சப்போர்ட்டையும் நீங்கள் கொடுக்கலாம். அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.